அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. வங்கதேச முன்னாள் கிரிக்கெட் வீரர் வீட்டுக்கு தீ வைப்பு. வங்கதேச முன்னாள் கிரிக்கெட் வீரரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மஷ்ரஃபி மோர்தாஸின் வீட்டுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கட்சியான வங்கதேச அவாமி லீக் சார்பில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வான இவர் கட்சியின் கொறடாவாக செயல்பட்டு வந்துள்ளார். வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்து வெளியேறியதை தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறையில் வங்கதேசத்தின் முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் மஷ்ரஃபி பின் முர்தசாவின் வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. மாணவர் போராட்டங்களுக்கு மத்தியில் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் அமைதியின்மை வெடித்தது. மோர்டாசாவின் வீட்டை குறிவைத்து போராட்டக்காரர்கள் தாக்கியுள்ளனர். அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவாமி லீக்கில் சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். தற்போது குல்னா பிரிவில் உள்ள நரேல் இரண்டு தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி வரும் மோர்தசா ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக்கின் வேட்பாளராக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இவர் கட்சியின் கொறடாவாகவும் செயல்பட்டு வருகிறார். முப்பத்தி ஆறு டெஸ்ட், இருநூத்தி இருபது ஒருநாள், ஐம்பத்தி நாலு டி டுவெண்டி போட்டிகளில் முன்னூற்றி தொண்ணூறு விக்கெட்டுகளையும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்களையும் குவித்துள்ள மோர்தசா தனது கிரிக்கெட் வாழ்க்கையில் நூற்றி பதினேழு சர்வதேச போட்டிகளில் வங்கதேச அணிக்கு கேப்டனாகவும் இருந்தார். கலவரத்தில் மாவட்ட அவாமி லீக் அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்பட்டதோடு அவாமி லீக் மாவட்ட தலைவர் சுபாஷ் சந்திரபோஸின் சொத்துகளுக்கும் சேதப்படுத்தப்பட்டன. நாராயண்கஞ்சில் நாராயண்கஞ்ச் ஃபோர் எம்பியான ஷமீம் உஸ்மானின் வீடு தாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது.
கொமிலாவில் கொமிலா ஆறு சதர் தொகுதியில் எம்பியான ஏ கே எம் பஹாவுத்தீன் பஹாரின் வீட்டை அடித்து நொறுக்கிய கும்பல் தீ வைத்தது. மஷ்ரஃபி முர்தாசைன் வீடு தீ வைத்து எரிக்க படங்களை எரிக்கப்பட்ட படங்களை வங்கதேச பயனாளர் ஒருவர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருந்தார்.